வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வசும தொடர்பில் வெளியாகிய புதிய அறிவிப்பு. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். வங்கிகளுக்கு வரப்போகும் பணம். தப்பியோட முயன்ற கைதிகள், பின்னர் நடந்த விபரீதம். இந்த 6 நாட்டவர்கள் அமெரிக்கா செல்ல தடை. இற்றம் அதிரடி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். அஸ்வசும நலத்திட்டத்தில் உள்வாங்கப்பட்டுள்ள குடும்பங்களின் முதியோர் உதவித்தொகை கொடுப்பனவு நாளை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வசும நலம்புரி சபை இதனை அறிவித்துள்ளது. அஸ்வசும நலம்புரி திட்டத்தின் கீழ் உள்ள பயனாளி குடும்பங்களில் வசிக்கும் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கான டிசம்பர் மாத கொடுப்பனவு வங்கிகளில் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக நலம்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. டிசம்பர் மாதத்துக்கான முதியோர் கொடுப்பனவு ஏற்கனவே வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக நலம்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியுள்ள பயனாளிகள் நாளை முதல் தங்களது அஸ்வசும வங்கிக் கணக்குகள் ஊடாக இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியும். கடந்த அக்டோபர் மாதத்தில் 6,16,346 முதியவர்கள் இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொண்டனர். பேரிடரால் ஏற்பட்ட பயிர் சேதத்தால் பாதிக்கப்பட்ட நெல் விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் 600 மில்லியன் ரூபாவை வரவு வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை விவசாய அபிவிருத்தி ஆணையாளர் நாயகம் தம்மிக்க ரணதுங்க தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் பயிர் சேதத்திற்கான இழப்பீட்டுத் தொகையில் சுமார் 80% இந்த வாரம் வழங்க திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பேரிடருக்கு பிறகு மீண்டும் விவசாயம் செய்யக்கூடிய நிலத்தின் பரப்பளவு 95,000 ஹெக்டேர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. பயிர் சேத உதவித்தொகைக்கு இதுவரை விண்ணப்பிக்காத விவசாயிகள் அந்த பகுதியில் உள்ள விவசாய ஆராய்ச்சி உற்பத்தி உதவியாளரிடமிருந்து உரிய விண்ணப்ப படிவத்தை பெற்றுக்கொள்ளுமாறு அவர் அறிவுறுத்தியுள்ளார். பின்னர் விண்ணப்ப படிவத்தை அந்த பகுதியில் உள்ள விவசாய அமைப்புகளின் செயலாளர், தலைவர், பொருளாதார மேம்பாட்டு அலுவலர் அல்லது சமுத்தி அலுவலர் மற்றும் விவசாய ஆலோசகர் ஆகியோரின் கையொப்பங்களுடன் உடனடி விவசாய ஆராய்ச்சி உற்பத்தி உதவியாளர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். காலி சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த இரு கைதிகள் தப்பியோட முயற்சித்த போது சிறைச்சாலை அதிகாரிகள் வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. துப்பாக்கிச் சூட்டால் பயந்து போன கைதிகள் தப்பிக்க முயற்சியை கைவிட்டு சிறை வளாகத்திற்கு திரும்பியதாக சிறைச்சாலை செய்தி தொடர்பாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்தார். தப்பி செல்ல முயன்றபோது சிறைச்சாலை சுவரில் இருந்து விழுந்ததில் 2 கைதிகளுக்கும் சிறு காயங்கள் ஏற்பட்டதாக அவர் மேலும் கூறினார். அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
6 நாடுகளை சேர்ந்த மக்கள் அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி பாலஸ்தீனம், சிரியா, பர்கினா பாசோ, மாலி, நைஜர் மற்றும் தெற்கு சூடான் ஆகிய நாடுகளின் பிரஜைகள் அமெரிக்காவிற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நாடுகளின் பட்டியலில் இந்த 6 நாடுகளை சேர்த்துள்ளார். வாஷிங்டனில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் தேசிய பாதுகாவலர் ஒருவர் உயிரிழந்து மற்றும் ஒருவர் படுகாயமடைந்த சம்பவத்தை தொடர்ந்து குடியேற்ற கட்டுப்பாட்டுகளை கடுமையாக்கும் நோக்கில் ட்ரம்ப் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார். வெளிநாட்டு பயங்கரவாதிகள் மற்றும் ஏனைய பாதுகாப்பு அச்சுறுத்தல்களில் இருந்து நாட்டை பாதுகாப்பதே இதன் நோக்கம் என கூறப்படுகிறது. நேற்று கையெழுத்திடப்பட்ட புதிய பிரகடனத்தின் மூலம் முழுமையான அல்லது பகுதியளவு பயண கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியல் 19இலிருந்து 39ஆக விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.